எபிரேயர்கள் நிருபம் 13 அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க.
அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
நன்மை செய்யவும், பிறருக்கு நீங்க உதவி செய்கிறதான அந்த காரியத்திலையும் தான தர்மம், தரித்திரர்கள் ஏழைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவக்கூடிய காரியம் மறந்துடாத. இப்படிப்பட்ட பலி அப்படின்னா இது என்ன? நீங்க ஸ்தோத்திரம் எப்படி சொல்றீங்க, அதுல தேவன் எவ்வளவு பிரியப்படுகிறார். பலி, காளைகளை வெட்டி பலி செலுத்துறது போல தான தர்மங்களை செலுத்துறது பலி என்று சொல்றார். தேவன் பிரியப்படுகிற பலி. இனி இது அற்ப காரியமாட்டு நினைச்சாங்க நினைக்காது. ஒபதியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1 அதிகாரம் 15வது வசனத்தின் கடைசி பாகம் வாசிங்க. நீ செய்கிறதின் பலன் உனக்கு கிடைக்கும் என்று இருக்கு.
உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும்.
உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும். நீங்க கொடுக்கும் போது திருப்பி கிடைக்கும். உன் செய்கையின் பலன். நீ தரித்திரக்கெல்லாம் பார்த்து பார்த்து கொடுக்குறியா, அதிக நிச்சயமா சொல்றேன், உன் தலையின் மேல் திரும்பும். அது நன்மையான காரியம், கொடுக்கக்கூடிய காரியம் என்று இருக்குமே ஆனால் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நீங்க கொடுக்கறதுனால தாழ்ச்சி அடைவீங்களா? தாழ்ச்சி அடைய மாட்டீங்க, மேன்மையா இருப்பீங்க. ஆதியாகமம் 4 அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
போதும். அப்ப நன்மையை நீங்கள் செய்யும் போது நீங்க ஒரு காலமும் தாழ்ச்சி அடைய போறதில்லை, மேன்மை தான் அடையும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14 அதிகாரம் 21 வசனம் வாசிங்க.
பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான், தரித்திரனுக்கு இரங்குகிறவனோ பாக்கியமடைவான்.
எப்படி தரித்திரவனுக்கு கொடுக்கிறோம் பாக்கியம். ஆண்டவருடைய வாதம் சொல்லுது, வார்த்தை சொல்லுது, நீ பாக்கியவானா இருப்ப. நீ கொடுக்கிறதுனால எப்படி இருப்பா? நீ பாக்கியவானா இருப்ப. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 10 அதிகாரம் 1-4 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
இத்தாலிய பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான்.
ம் ம் ம்
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து.
ம் பாருங்க அந்த வசனம் பாருங்க. ஜெபம் பண்ணுகிற மனுஷன் தேவபக்தி. நம்ம என்ன சொல்றோம்? நான் ஜெபம் பண்றேன், தேவபக்தியா இருக்கேன். இல்ல, ஒரு படி மேல வராங்க, மிகுந்த தர்மங்கள். நம்ம எதுல திருப்தி அடைஞ்சிரும் தெரியுமா? ஜெபம் பண்றேன், போதும், கொஞ்சம் கண்ணீர் வடிச்சிட்டேன் போதும், உபவாசம் ஜெபத்து வந்துட்டேன் போதும் போதும். இல்ல, அதுவும் வேணும், அதோடு கூட இதுவும் வேணும். ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து, அதான் முக்கியம். ஏழைகள் எளியர்கள் இருக்கும்போது உன் கண்கள் அடைக்காது, அடைச்சிட்டுன்னா அது உனக்கு சாபமா இருக்கும். இங்க நீங்க பாருங்க, ஜெபிக்கிற மனுஷன், தேவனுக்கு பிரியமா இருக்க மனுஷன், அதோடு கூட கமா அவனுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? கொடுக்கதா இருக்கும். ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ம்
பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு.
ம் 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 பாருங்க, பாக்கியவான், தரித்திரருக்கு கொடுக்கிறவன் பாக்கியவான்ங்கிற காரியத்தை நான் சொல்றேன். யாரை தரிசிக்கிறாங்க தெரியுமா? தேவதூதன். எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ நீங்க கொடுக்கும் போது நீங்க பாக்கியவான்களா இருக்கிறீங்க. அதுல எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க. உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய தான தர்மம் எல்லாவற்றையும் மேல இருக்க பார்த்துட்டே இருக்காரு. என் பிள்ளைய நான் எப்படியாவது ஒரு விதத்துல உலகத்தை காட்டிலும் இனி ஒரு விதத்துல அவனை ஆசீர்வதிக்கணும். அவனுக்கு அபிஷேகம் இல்லை, அப்போஸ்தலரையே தாம் வீட்டுக்கு அழைக்கிறார். அந்த பாக்கியத்தை பாருங்களா. நீங்க தரித்திரருக்கு கொடுக்குறீங்க, எங்கேயோ இருக்கக்கூடிய பேதுரு அப்போஸ்தலர் எனக்கு தெரியாது, அந்த இடத்துல உனக்கு எவ்வளவு ப்ரோக்ராம் இருக்கு, எவ்வளவு ஊழியம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை விட்டுட்டு எங்க வந்துரு? கொர்நேலிங்கிற என் பிள்ளைக்கு வீட்டுக்கு வந்துரு, என் பிள்ளைக்கு இந்த சுவிசேஷம் கொடு, அவங்கள ஆவியினால் அபிஷேகம் பண்ணு. தொடர்ந்து வாசிங்க.
அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டி இருக்கிறது.
பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். மனப்பூர்வமா கொடுங்க, அது பாக்கியமா இருக்கும். மேல உள்ள ஒரு பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார்.